ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. திருநாமம் 46. மிதிலை செல்வி. மிதிலை தேசத்தின் இளவரசி, அதனால் மிதிலை செல்வி என்று பெயர் பெற்றாள் சீதை. ராமன் ராவணனை அழித்தவுடன் சீதையிடம் நற்செய்தியை சொல்ல வந்தார் அனுமான். அப்போது அவர் சீதையிடம், தாயே, உம்மை துன்புறுத்திய அரக்கிகளை நான் கொல்வதற்கு நீங்கள் அனுமதி தர வேண்டும் என்றார். அதற்கு சீதை, நான் மான் வேண்டும் என்று கேட்டபோது ராமன் மறுக்காமல் மானின் பின் சென்றது அவர் செய்த தவறு. உன்னிடம் என் கணவனை பற்றி குறை கூறுகிறேனே, அது என்னுடைய தவறு. நாங்கள் தவறு செய்ததை பற்றி நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாயே, அது உன்னுடைய தவறு. எனவே தவறு செய்யாதவர்கள் எவரும் இலர். அதனால் இந்த அரக்கிகளை நான் மன்னித்து அபயமளித்தேன் என்று கூறி அரக்கிகளின் உயிரை காத்தாள் சீதை. அவளுடைய இந்த அளவற்ற கருணைக்கு காரணம் மிதிலை தேசத்தின் சிறப்பாகும். அதனால் அவளை குலசேகர ஆழ்வார் மிதிலை செல்வி என்று குறிப்பிடுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.